இன்றைக்கு தலைவர் கேப்டன் அவர்கள் சிகிச்சை பெறுவதற்காக அமெரிக்கா சென்றுள்ளார் என்ற செய்தி தமிழகம் முழுவதும் ஒலித்து கொண்டிருக்கின்ற செய்தி. இந்த செய்தி மக்களிடையே மிகவும் பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது. சிகிச்சைக்கு பிறகு வரக்கூடிய கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தமிழகத்தின் அரசியல் மாற்றத்திற்கு அடிகோலுவார் என்ற நம்பிக்கை மக்களிடையே துளிர்விட ஆரம்பித்திருக்கின்றது. ஏனென்றால் இந்த தமிழகத்தை அரசாண்ட ஜெயலலிதா அவர்கள் மறைவுக்கு பிறகு தமிழகத்திலே ஒரு மிகப்பெரிய அரசியல் எதிர்பார்ப்பு ஏற்பட்டிருக்கின்றது. அந்த எதிர்பார்ப்பு கலைஞரை நம்பியிருக்கிறதென்றால் இல்லை. ஏனென்றால் கலைஞர் அவர்கள் முடக்கப்பட்டு விட்டார். அதாவது முடக்கம் என்பது அவரது உடல் ரீதியாக அவரால் இயங்க முடியாமல் செயல் தலைவர் என்று திமுக அடுத்த கட்டத்திற்கு ஸ்டாலினை முன்னிறுத்தியிருக்கிறது. அந்த ஸ்டாலின் முன்னிறுத்தின அடிப்படையில் கூட மக்கள் அவரை கலைஞர் அளவிற்கு ஏற்றுக்கொண்டிருக்கிறார்களா என்றால் நிச்சயமாக இல்லை. ஆக ஜெயலலிதா, கலைஞர் என்ற இரண்டு அரசியல் ஆளுமையில் இல்லாத சூழ்நிலையில் தமிழகத்தில் மக்கள் எதிர்பார்க்கின்ற ஒரு தலைவர் கேப்டன் தான் என்பதை சின்ன குழந்தையை கேட்டால் கூட இன்றைக்கு சொல்லக்கூடிய பெயராக ஒலித்து கொண்டிருக்கின்றது. அவருக்கு ஒரே குறைபாடு குரல் வளம் என்பதை எல்லோரும் அறிந்த ஒன்று. அந்த குரல் வளத்தை செம்மைப்படுத்தி தனது உடல் நலத்தை சீர்படுத்தி அமெரிக்கா சென்று வர இருக்கின்ற கேப்டன் அவர்களுக்கு தமிழகம் மிகப்பெரிய ஒரு வரவேற்பை தர இருக்கின்றது. அந்த வரவேற்பின் அடிப்படையில் அவருடைய தேசிய முற்போக்கு திராவிடக் கழகம் ஆட்சியை கைப்பற்றும் என்று அனைவரும் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். ஏனென்றால் இன்றைக்கு தமிழகத்தில் ஊழல் மலிந்து விட்டது. ஊழல் புரையோடி போன இந்த தமிழகத்தில் மாற்றமிகு தமிழகத்தை ஏற்றமிகு தலைவனால் தான் கொண்டு வர முடியும். அந்த தலைவன் வேறு யாரும் அல்ல, புரட்சி கலைஞர் கேப்டன் தான் என்பதை தமிழக மக்கள் உணர்ந்திருக்கிறார்கள். அந்த உணர்தலின் அடிப்படை இன்றைக்கு அமெரிக்கா சென்று நல்ல வலுவான உடல் தகுதியுடன் வர இருக்கின்ற கேப்டன் தமிழகத்தை ஆளுகின்ற சூழல் கேப்டன் அவர்களுக்கு மட்டும்தான் இருக்கின்றது என்பதை மக்கள் அறிந்திருக்கின்றார்கள். அதன் அடிப்படையில் அவர் வர இருக்கின்ற நாளை தமிழகமே ஏக கோலாகலமாக வரவேற்க இருக்கின்றது. கேப்டன் அவர்களுடைய குரல் வளத்தை நோக்கி திருப்பூர் மாநாடு மிகப்பெரிய அளவில் வெற்றி ஈட்டும் என்று தொண்டர்கள் நம்பிக்கொண்டிருக்கின்ற இந்த வேளையில் கேப்டனுடைய வெற்றி பவனி விரைவில் துவங்க இருக்கிறது என்பதை மட்டும் நாம் அடித்து சொல்லலாம். புரட்சி கலைஞர் கேப்டன் முதல்வர் ஆவது உறுதி என தொண்டர்கள் கூவிடுவது நம் காதுகளை எட்டாமல் இல்லை.